இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நேற்றைய தினம் இடம்பெற்றது. நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் முடிவுகளை நேற்று இரவு முதல் நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வழங்கி வந்தோம். அதன் அடிப்படையில் இதுவரையிலும் கிடைக்கப்பெற்ற ஒட்டுமொத்த பெறுபர்களின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க தொடர்ந்தும் முன்னிலையில் இருக்கின்றார். முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கை நிறைவடைந்திருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகிய இருவரும் முதலாம் இரண்டாம் இடங்களுக்கு வந்திருக்கின்றார்கள். முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்தாறு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி பதினைந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார். விகிதாசார அடிப்படையில் நாற்பத்தி இரண்டு தசம் மூன்று ஒன்று சதவீதமான வாக்குகளை அவர் பெற்றிருக்கின்றார். உண்மையிலேயே பாரம்பரிய கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைத்து வந்த காலகட்டத்தை கடந்து முதல் முறையாக இடதுசாரியான அனுரகுமார திசாநாயக்க போன்ற புதிய ஒரு கட்சியை சேர்ந்த ஒருவர் முதல் முறையாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் முதலாவது இடத்துக்கு வந்திருக்கின்றார், அதிகூடிய வாக்குகளை பெற்றிருக்கின்றார் என்பது ஒரு வரலாற்று பதிவாக அமைந்திருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த தருணத்தில் கூறியாக வேண்டும். அதாவது கடந்த எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க போட்டியிட்டிருந்தார். அவர் வெறுமனே நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று வாக்குகளை மாத்திரமே பெற்றிருந்தார். விகிதாசார அடிப்படையில் மூன்று தசம் ஒன்று ஆறு சதவீதமான வாக்குகளை மாத்திரமே பெற்றிருந்தார். அதாவது மூன்று சதவீதம் என்று மிக குறுகிய மிக சொற்பமான வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். ஆனால் இம்முறை அவர் பெற்றிருக்கும் வாக்குகளை பார்க்கின்ற பொழுது பாரிய ஒரு வளர்ச்சியினை அவர் அடைந்திருக்கின்றார். அதாவது ஐம்பத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி பதினைந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதாவது நாற்பத்தி இரண்டு தசம் மூன்று ஒன்று சதவீத வாக்குகளை அவர் பெற்றிருக்கின்றார். அதாவது இந்த தேர்தலிலே இருவருக்கும், அதாவது அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச ஆகிய இருவருக்கும் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்கு கிடைக்கவில்லை என்பதன் காரணத்தால் இருவருடைய விருப்பு வாக்குகளை, இருவருக்குமான விருப்பு வாக்குகள் என்னும் பணி தற்போது ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இருவரில் யார் ஜனாதிபதியாக தெரிவு செய்வார்? அதாவது இந்த இருவரில் அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவாரா அல்லது சஜித் பிரேமதாச இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்வாரா என்பது ஒரு புறம் இருக்க, அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த வளர்ச்சி வரலாற்றில் ஒரு முக்கிய பதிவாக அமைந்திருக்கின்றது என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் சொல்லியாக வேண்டும்.